ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காசி நகரில் தேவதத்தன், தனஞ்சயன் என்ற இரு சகோதரர்கள் இருந்தனர். தேவதத்தன் பணக்காரன், தனஞ்சயனோ தரித்திரன். ஒரு நாள் மணிகார்ணிகை துறையில் நீராடி விஸ்வேஸ்வரர் விசாலாட்சியை தரிசித்துவிட்டு பசியுடன் முக்தி மண்டபத்தில் அமர்ந்திருந்த தனஞ்சயன் தன்னை அன்னதோஷம் பிடிக்க என்ன காரணம் என்று யோசித்தவாறு உறங்கினான். அப்போது அவனது கனவில் சந்நியாசி ஒருவர் காட்சி தந்து, தனஞ்சயா, முன்பு காஞ்சியில் சத்ருதர்மன் என்ற ராஜகுமாரன் இருந்தான். அவன் தோழன் ஹரம்பன். ஒருமுறை அவர்கள் வேட்டைக்குச் சென்று காட்டில் வழிதவறி பசியால் பரிதவித்தனர். அப்போது அவர்களை கண்ட முனிவர் ஒருவர் தனது ஆசிரமத்துக்கு அழைத்துச் சென்று அவர்களை உபசரித்தார். முனிவர் வழங்கிய அன்னம் சத்ருதர்மனுக்கு அமுதமாக தித்தித்தது. அம்பரனுக்கோ அது அற்புதமாக தோன்றியது. எனவே சிறிதளவு உண்டபின் மீதியை எறிந்து விட்டான். அப்படி அன்னத்தை அவமானப்படுத்தியதாலே ஹரம்பனான நீ இப்போது தனஞ்சயனாக இருக்கின்றாய். அன்னத்தை அவமதிக்காத சத்ருதர்மன் தேவதத்தனாகி செல்வ வளம் பெற்றுள்ளான். நேம நியமங்கள் வழுவாமல் விரதமிருந்து அன்னபூரணியை சரணடைந்து ஆராதித்தால் உனது அன்னதோஷ நிலை மாறி அருள் பெறலாம் என்றார். அதன்பின் தனஞ்சயன் அன்னபூரணி விரத நேம நியமங்களை விசாரித்தபடி காமரூபம் என்ற இடத்தை அடைந்தான். அங்கு மலை அடிவார ஏரிக்கரை ஒன்றில் தேவ கன்னியர்கள் பூஜையில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களை அணுகி யாரை பூஜிக்கின்றீர்கள் என்று கேட்டான். தனஞ்சயன் பிரம்மனின் தலையை கொய்ததால் பிரம்மஹத்தி பிடித்த சிவனின் பசிப்பினி அகல பரமசிவன் கையிலுள்ள கபாலத்தில் அன்னபூரணி அவதாரம் எடுத்து ஆதிசக்தி அன்னமிட்டு கபலத்தை நிரப்பினாள். இதனால் ஈசனின் பிரம்மஹத்தி நீங்கியது. அப்படிப்பட்ட அன்னபூரணியை ஆராதிக்கின்றோம் என்றனர். அவர்கள் மேலும் தனஞ்சயனுக்கு விரத முறைகள் விளக்கினர். அதன்படி காசிக்கு வந்த தனஞ்சயன் விரதமிருந்து அன்னபூரணியின் அருள் பெற்றான். அந்த விரதத்தை யார் மேற்கொண்டாலும் அவர்களுக்கு அன்னத்துக்கு குறைவிருக்காது. உனக்கு அருள்பாலிக்க நான் காசிக்கே வருகிறேன். ஈசனின் ஆலயத்திற்கு தென்புறம் எனக்கு ஒரு கோவில் எழுப்பினால் நான் அங்கு வந்து அமர்கிறேன் என்றாள். அதனால் வற்றாத செல்வத்துக்கு அதிபதியான தனஞ்சயன் அன்னபூரணிக்கு எழுப்பியதே அந்த அன்னபூரணி ஆலயம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.